இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடிக்காக தயாராகிறது ஒரு பிரம்மாண்டமான குளம். என்ன அதிசயமாக இருக்கா உங்களுக்கு? விஷயம் என்ன தெரியுமா? இப்போது தீபாவளி மாதிரி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் மிக விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா என்பது சாத் என்று அழைப்பார்கள். சாத் பூஜா அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். இந்த சாத் பூஜாவினுடைய ஒரு பகுதியாக இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் இறுதியில் என்ன பண்ணுவாங்கன்னா, யமுனா நதியில் போய் புனித நீராடுவார்கள். இது வந்து வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம். இந்த முறை மோடி என்ன பண்றார் அப்படின்னா, தன்னுடைய மன் கி பாத் உரையில சாத் பூஜாவை எல்லா இந்துக்களும் கொண்டாட வேண்டும், நானும் யமுனா நதியில் குளிக்கப் போகிறேன் என்று, புனித நீராடப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி சாத் பூஜாவில் நம்பிக்கை இருக்கக்கூடிய இந்து மக்கள் குளிக்கப் போவது இன்றைக்கு டெல்லியில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய யமுனா நதியில். அந்த யமுனா நதியினுடைய தரம் பற்றி நாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை, இல்லையா? ஏராளமான பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய ஒரு நதி, இல்லையா? உலகிலேயே வெகு சீக்கிரமாக மிகப்பெரிய அளவில் நாசமாகி வரக்கூடிய நதிகளில் ஒன்றாக யமுனா இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் வெகுவான இந்து மக்கள் அந்த குள அந்த ஆற்றுல குளிக்க போகிறாங்க. ஆனால் மோடிக்காக தயார் ஒரு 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 சுத்திகரிக்கப்பட்ட குளம் ஒன்று யமுனா நதிக்கு பக்கத்திலேயே உருவாகிறது. அவருக்காக ஒரு குளம் பிரம்மாண்டமாக தயாராகி கொண்டிருக்கிறது. அதில் சுத்திகரிக்கப்பட்ட நீர் விடப்படுகிறது. அதில் வந்து தான் மோடி குளிக்க போகிறார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பழைய மன்னராட்சி, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்தியாவில் நடந்த மன்னராட்சியில் மன்னருக்கென்று குளிப்பதற்கு தனியாக குளம் வெட்டப்பட்டிருக்கும். அதில் பொதுமக்கள் எல்லாம் எதுவும் யாரும் போய் குளிக்க முடியாது. தமிழ்நாட்டில் கூட திருக்குளம் என்று சொல்வார்கள். அந்த திருக்குளம்னு எதையெல்லாம் நம்ம அழைக்கிறோமோ அது எல்லாமே மன்னர்கள் மட்டுமே குளித்த இடங்கள் என்பதுதான். இப்போ மன்னராக தன்னை பாவித்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் அவருக்கென்று குளிப்பதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய வரிப்பணத்தில் காசை எடுத்து ஒரு தனியான குளம் உருவாக்கப்படுகிறது. பாருங்க, அப்பாவி இந்து மக்களுக்கு நீ அதில் வேணா குளிச்சுக்கோ, உனக்கு தொற்று நோய் வந்தால் என்ன, உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தால் என்ன, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலைகள், நான் குளிப்பேன். எந்த மாதிரியெல்லாம் சுத்தமான, இல்லையா, கிருமி, அதாவது இந்த கிருமிகளெல்லாம் அழிக்கப்பட்ட சுத்தமான நீரில் நான் குளிக்க போகிறேன். இப்போ ரெண்டு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். இதோ மோடி குளிக்கிறாரு இல்லையா? இன்னொன்று நமக்கு தெரியும், கன்னியாகுமரியில் வந்து எலெக்ஷன் டைமில் ஒரு தியானம் போட்டார் இல்லையா? இது மாதிரி இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, பீகார் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த முறை யமுனா நதியில் குளிப்பதற்கு பீகாரிகளுக்கென்றே தனியான பல்வேறு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா.
பீகாரிகள் யமுனா நதியில் குளிச்சுட்டு நேராக போய் மோடிக்கு ஓட்டு போடணும் இல்லையா? அப்போ அதுக்கான திட்டம் இது வேற. பீகார் தேர்தலில் இதோ பாடுறா மோடியை பாரப்பா, யமுனா நதியில் அவர் குளிக்கிறார், புனித நீராடுகிறார். என்ன நதியில்? உனக்கு ஒன்று அவருக்கு ஒன்று. இதுதான் உண்மை. இது இன்றைக்கு இந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தை கிளறிவிட்டிருக்கிறது. என்னையா நீ நீயும் எங்களை மாதிரி ஒரு குடிமகன் தானே, நாங்கள் எல்லாம் இந்துக்களாகி எங்களுடைய நம்பிக்கையின்படி நாங்கள் யமுனா நதியில் குளிக்கிறோம், அந்த நதியில் குளிச்சா உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீ எங்களை ஏமாத்துறியா? எங்கள் நம்பிக்கையிலேயே நீ வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறியா? அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் மோடியை பார்த்து கேட்க துவங்கி இருக்கிறார்கள். மோடி எல்லாத்துலேயும் ரெண்டு விதமாக தான். ஒன்று செய்தியை சொல்கிறேன். கும்பகோணம் நட சாரி கும்பமேளா நடந்தது இல்லையா? உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் அங்கே கூட நீங்கள் சாதாரணமான ஏழை எளிய இந்து மக்கள் குளிக்கக்கூடிய இடத்தெல்லாம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே நேரத்தில் அம்பானியினுடைய பையன் மிகப்பெரிய பணக்காரர்கள் குளிக்கக்கூடிய இடங்களுக்கு தனியாக உருவாக்கப்பட்ட இடமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் பார்த்தா தெரியும். இதை கூட பாருங்கள், மோடி குளி மோடிக்காக குளிப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான குளத்தினுடைய நிறத்தை பாருங்கள், யமுனா நதியினுடைய நிறத்தை பாருங்கள். யமுனா நதியினுடைய நிறம் கரு கருன்னு இருக்கும், இது நல்ல நீல கலரில் இருக்கும். இதில் வந்து தலைவர் குளிப்பாராம், அதில் அப்பாவி ஏழை எளிய இந்து மக்கள் குளிப்பாங்களாம். இதுதான் மோடியினுடைய லட்சணம், மோடியினுடைய பித்தலாட்டம் அப்படின்னு இந்து மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். உங்களுக்கு இன்னொரு செய்தியை கூட நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, பகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடக்குது இல்லையா? அப்பாவி இந்தியர்கள் இறந்து போகிறார்கள் இல்லையா? பல பெண்களுடைய தாலிகள் அறுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடக்க போகுது, இல்லை அங்கே பயங்கரவாதிகளுக்கு அங்கே வந்து அச்சுறுத்தல் இருக்கு அந்த இடத்துல பயங்கரவாதிகளால் அப்படிங்கிற தகவல் தெரிந்ததும் மோடி தன்னுடைய பயணத்தை ரத்து செய்தார் அப்படிங்கிற செய்தி வந்தது. அப்போ மோடி பாதுகாப்பாக இருப்பார், ஆனால் அவருக்கு அவர் வந்து நான் பாதுகாப்பாக இருக்கணுங்கிற எண்ணம் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவருக்கு கவலை இல்லை அப்படிங்கிறதான் தோணுது. என்னாச்சு? சாதாரண மக்கள் அங்கே போ போனார்கள், பயங்கரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இதானே நடந்தது. அப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக பாருனா பார்த்தீங்க அப்படின்னா மோடி தன்னை ஒரு மன்னராக நியமி நினைத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் ஒரு ஜனநாயகம், ஒரு பாராளுமன்றம், மக்களாட்சி நடக்கக்கூடிய ஒரு ஒரு நாடு, மக்கள் கைகளில் தான் அதிகாரம் இருக்குது. அப்படிப்பட்ட பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு போய் செங்கோலை கொண்டு வந்து உள்ளே நுழைக்கிறார். உள்ள நுழைச்ச கதையெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த வீடியோலாம் பார்த்தோம். தலைவர் எடுத்துகிட்டு போகிறார், ஒரு மன்னர் தன்னை அப்படி தான் நினைக்கிறார். ஆனால் என்ன தெரியுமா, காலம் என்ன செய்ததுன்னா அதற்கு முந்தைய தேர்தலில் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியெல்லாம் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் பல்வேறு பல ஆர்எஸ்எஸ்காரங்க சொன்னாங்க, அரசமைப்பு சட்டத்திலே கை வைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த தேர்தலில் அதான் மன்னராக தன்னை பாவித்து கொண்டு செங்கோலுடன் சென்ற மோடியை இந்திய மக்கள் பெரிய தோல்வியை கொடுத்து இது ஜனநாயக நாடு என்பதை உணர்த்தினார்கள். அதன் பிறகுதான் என்ன பண்ணார், நேரடியாக போய் அடுத்த பதவியேற்பில் அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னால் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதில் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பீகார் தேர்தல் நடக்கவிருக்கிறது. அப்போ பீகார் தேர்தலை ஒட்டி இப்படிப்பட்ட திட்டங்களோடு ஆர்எஸ்எஸ் களமிறங்கிறது. இதெல்லாம் பீகார் தேர்தலில் வந்து கை கொடுக்குமா? நிச்சயமாக கை கொடுக்காது. ஏன்னா அங்கே இருக்கிறவனுக்கு வேலை இல்லை, அங்கே இருக்கிறவனுக்கு பசிக்குது, அங்கே இருக்கிறவனுக்கு இடம் இல்லை, அங்கே மருத்துவ வசதிகள் இல்லை, இன்னமும் சாலைகள் இல்லை. அதாவது சில இடங்கள் அங்கே வந்து பீகாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதிய மோதல்கள் அதிகமாக நடக்கக்கூடிய இடம். அங்கே வந்து பெரிய அளவில் பிரச்சனை நடக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் போலீஸ்காரன் போகணும் அப்படிங்கிறதுக்காக சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான கிராமங்களில் இன்னமும் சாலைகளே இல்லாத அளவிற்கு இருக்கிறது பீகாரில். அதான் மோடி ஆட்சியினுடைய லட்சணம். ஆனால் வடை சுடுறது, உங்களுக்கு மொபைல் கொடுத்தேன், உங்களுக்கு ஜிபி வந்து குறைந்த காசு கொடுத்தேன், இதெல்லாம் போய் அங்கே சொன்னால் மக்கள் என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போது இந்த மாதிரியான செயல் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே கும்பமேளாவில் நடந்த சம்பவம் பல நூறு பேர் செத்தான், அதை பற்றியெல்லாம் இவனுக்கு கண்டுக்கவே இல்லை இல்லையா? அதிலேயே மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இப்போது இந்த சம்பவம் வேற. இது மோடிக்கு எதிராக இந்துக்கள் ஒரு மிக ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் பெரிய அளவில் விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.